Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரம்ம முகூர்த்த விளக்கு பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா, இல்லை தலைக்கு குளிக்கணுமா, உடம்புக்கு குளிக்கணுமா, வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா, நைட்டு வந்து அசைவம் சாப்பிட்டுட்டேன் காலையில் குளிக்காமல் விளக்கேற்றலாமா, தாம்பத்திய தீட்டு இருக்கும்போது எப்படி விளக்கேற்றணும், என்னால் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியாது, எப்போ ஏற்றினா என்ன பலன் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை வந்து செய்யுங்க. எதை செஞ்சாலுமே மனசு திருப்தியாக செய்யுங்க. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க, தூங்கும்போது விளக்கேற்றலாமா? ஒரு சிலர் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஏற்றலாமா? அந்த மாதிரி ஏற்றினா நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா? இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்தேகம். அதை பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அது வந்து வெற்றிகரமாக அமையும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. இதனால் அதிகாலையிலே எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. ஆனால் எல்லாராலையும் அந்த வேலையை வந்து சிறப்பாக செய்ய முடியறதில்ல. பெரும்பாலும் வீட்டில் ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கும்போது எப்படி விளக்கேற்றுறது அப்படின்ற சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சந்தேகம் இந்த வீடியோ பார்த்து முடியறதுக்குள்ளே உங்களுக்கு தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாமல் தாங்க இருக்குது. காரணம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற எல்லாருமே வேலை செய்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறாங்க, ஒருத்தர் வந்து பகல் ஷிஃப்ட் போகிறாங்க, ஒருத்தர் வந்து ஷிஃப்ட் கணக்கில் 2 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும், இந்த மாதிரி ஷிஃப்ட் கணக்கிலலாம் வேலைக்கு போகிறாங்க. ராத்திரியில் வேலை செய்கிறவங்களால காலையில் எழுந்துக்கிறது அப்படின்றது சாத்தியம் இல்லாதுங்க. வீட்டில் வந்து மூத்த தலைவி அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்னா மற்றவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க தூங்கிட்டு இருக்கும் சமயத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுறது நல்லதா கெட்டதா அப்படின்றதான் இப்போ இருக்கிற கேள்வி இல்லையா? பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த சக்தியும் தன்னுள் கொண்டுள்ள இந்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் இது எதுவுமே கிடையாதுங்க. பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாகவும் மனசு ரொம்ப தெளிவாகவும் இருக்கிற நேரம் அப்படின்றதுனால தான் அதோட சக்தி பன்மடங்கு அதிகமாக இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதே சக்தி வாய்ந்த நல்ல நேரம் தான் அப்படின்னு சாஸ்திர நூல்கள் சொல்லுதுங்க.
நம்மளுடைய சாஸ்திரத்தின்படி காலையில் மற்றும் மாலை வேளையில் ரெண்டு வேளையிலுமே தீபம் ஏற்றி வழிபடுறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. வாயை குப்பளிச்சுட்டு முகத்தை வெறுமனே தண்ணீரில் கழுவிட்டு விளக்கேற்றி வச்சா எல்லா தேவர்களுடைய ஆசீர்வாதமும் நல்ல தேவதைகளோட அனுகிரகமும் பிரபஞ்ச பேராற்றலும் நமக்கு கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்தம் தோஷங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த நேரத்தில் யார் தூங்கிட்டு இருந்தாலுமே விளக்கு ஏற்றலாம். யார் முதல்ல எழுந்துக்கிறாங்களோ, வீட்டோட மூத்த தலைவி தான் எழுந்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. வீட்டில் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் முதல்ல எழுந்துக்கிறவங்க எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உங்களால் முடியும் அப்படின்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றலாங்க. இல்லைங்க அந்த டைம்லாம் வந்து கேட்டை திறக்க பயமாக இருக்குது, திருடங்க பயமாக இருக்குது, ஆமாம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த பயம் இருக்கதாங்க செய்யுது, கேட்டெல்லாம் திறக்க முடியாதுங்க அப்படின்றவங்க நிலவாசலை திறந்துட்டு சின்னதாக நிலவாசலை கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். நிலவாசல் கூட திறக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்களா, நேராக பூஜை அறைக்கு போங்க. ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லலாம், மெடிடேட் பண்ணலாம். இல்லை வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். பெரும்பாலும் வந்து ஒரு 90% பேர் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. மனுஷ எண்ணங்களுடைய அலைகள் வந்து கம்மியாக இருக்குங்க. பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக இருக்கும். எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்குங்க. சிலர் நல்லது நினைக்கலாம், சிலது கெட்டவங்க நினைக்கலாம், ஒரு சிலர் மற்றவங்களை எப்படி கெடுக்கலாம், நம்ம எப்படி இது பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய வந்து நெகட்டிவ் எனர்ஜி தான் ஃபுல்லாக பரவி இருக்குங்க. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே மனுஷங்களுடைய எண்ண அலைகள் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து டைரெக்டாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியாதுங்க. அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 90% பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரு 10% பேர் தான் எழுந்திருப்பாங்க. அப்படி எழுந்துக்கிறவங்க கூட அந்த நேரத்தில் நல்லது நினச்சி ஒரு தீபம் ஏற்றுறதோ, மெடிடேட் பண்ணுறதோ, இல்லை வந்து பூஜை பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. ஸோ நல்ல விஷயங்களோட சேர்த்து இந்த பிரபஞ்ச பேராற்றலும் நமக்கு கிடைக்க நேரம் அப்படின்றதுனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்றது. பொதுவாக ஒரு முகூர்த்தம் அப்படின்றது 48 நிமிஷம். சூரிய உதயமாக நேரத்துக்கு முன்னாடி 1 மணி 36 நிமிஷம், அதாவது 2 முகூர்த்தங்கள் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம ஊரில் சூரிய உதயம் காலை 6 மணிக்கு இருந்தது அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் 4:24 முதல் 5:12 மணி வரை இருக்குங்க.
சுலபமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற 1.5 மணி நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இதோட அடிப்படையில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சூரிய உதய நேரத்தை கணக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை வந்து நம்ம குறிச்சிக்கலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்க முடியாதவங்க எப்போ எழுந்துக்கிறீங்களோ, சாதாரணமாக காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக முகத்தை கழுவிட்டு பல் துலக்கிட்டு வீட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா? முதல் பால் காய்ச்சும் போது ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில் வச்சு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சா சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுங்க. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லைங்க. அதுக்காக நான் 10 மணிக்கு தான் எழுந்துப்பேன், 10 மணிக்கு எழுந்து இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு கேட்காதீங்க. கூடுமான வரைக்கும் ஒரு 6 மணிக்காவது எந்திரிக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 7 மணிக்குள்ளவாவது எழுந்துட்டு நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பூஜை அறையில் முதல்ல காய்ச்சுற பாலை வச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு அந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யலாங்க. இந்த விஷயத்தை செஞ்சாலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றின பலனை நம்மளால பரிபூரணமாக பெற முடியுங்க. அதிகாலை விடியிற பொழுதுல சுத்தமான காத்து வீசி கொண்டிருக்கிற சமயத்துல இந்த பிரபஞ்சம் வந்து நேர்மறை ஆற்றலை பூமிக்கு கொடுத்து கொண்டிருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க மனசார நினைக்கிற எந்த ஒரு காரியமும் நிச்சயம் நடந்தே தீரும். இறை ஆற்றல் நிரம்பி வழியும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் தீபமேற்றி இறை வழிபாடு செய்வது நன்மை தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இன்றைய சூழ்நிலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தீபம் ஏற்றலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து குளிச்சுட்டு தான் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறது வந்து வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுத்தமாக இருக்கிற சமயத்தில் முகம் கை காலெல்லாம் அலம்பிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தாங்க. நம்ம சுத்தமாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும். தீபம் ஏற்றலாமா வேணாமா அப்படின்றது மற்றவங்க சொல்லி தெரியணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம முகம் கை காலை கழுவிட்டு ஏற்றலாம். சுத்தம் இல்லாத பட்சத்தில் நான் என்ன சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டைமில் குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுங்க. குறிப்பாக நாம் வந்து மாதவிடாயில் இருந்தாலும் சரி, இல்லை தாம்பத்திய தீட்டில் இருந்தாலும் சரி, முழுவதுமாக குளிக்கணும். முழுவதுமாக குளிக்கிறது அப்படின்றது தலைக்கு குளிக்கிறது தாங்க. மற்ற டைமில் வந்து மேலுக்கு குளிக்கிறது, உடம்புக்கு குளிச்சா கூட போதுங்க. ஆனால் ஒரு சில பேர் இருக்கிறாங்கங்க, அதாவது குளிக்காம பூஜை அறைக்கு போக மாட்டாங்க. பூஜை செய்யறது அவங்களுக்கு பிடிக்காது. குளிக்காம தீபம் ஏற்றுற பழக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வழி இருக்கான்னா கண்டிப்பா இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்துல வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியலன்னாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பலனை பெற வேற ஒரு வழி இருக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை எடுத்துக்கோங்க. அது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம், இதில் ஏதாவது இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே நீங்கள் கோலம் போடுற இடத்துல ஒரு ஓரமாக வச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னதானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது அந்த நேரத்தில் ஓரறிவு கொண்ட புழு பூச்சிகள், எறும்பு, வண்டு இதெல்லாம் தூங்காம தனக்கான இரையை வந்து தேடிக்கிட்டு இருக்குங்க. அந்த சமயத்துல அந்த சிறு சிறு பூச்சிகளுக்கு நீங்க போடுற அந்த இனிப்பு பொருள் உணவா அமையுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல பசியோடு இரை தேடி கொண்டிருக்கும் அந்த ஜீவன்கள் நீங்க போட்ட உணவை பிரம்ம முகூர்த்தத்துல சாப்பிட்டு உங்களை வாழ்த்த அந்த வாழ்த்து முழுமையாக உங்களை வந்து சேருங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில கோடான கோடி புண்ணியத்தை நீங்க அடையலாங்க.
எறும்புகளுக்கு இரை போட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 10 நிமிஷங்கள் கண்ணை மூடி தியானம் செய்யணுங்க. மனசார உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அதை நேர்மறையாக நினச்சி தியானம் செய்யணுங்க. அதுக்கு பின்னாடி நம்ம வந்து தூங்குறதோ இல்லை வேலை செய்கிறதோ எது வேணாலும் செஞ்சுக்கலாங்க. குறிப்பாக இந்த வேலையை எப்போ செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குங்க. அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருக்கணுங்க. இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் செலவழிக்கிற அந்த 15 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணுங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இதை செய்கிறதுக்கு 15 நிமிஷத்துக்கு மேலே எடுக்காது. வெறும் 48 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே கண்கூட உணரலாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. ஒரு சிலருக்கு வந்து குளிக்காமலும் முகம் கை கால் கழுவிட்டு போயிட்டு தீபம் ஏற்றுற பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்களுமே இந்த ஒரு விஷயத்தை செய்யலாங்க. தானம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஒரு சிலருக்கு பூஜை அறையில் குளிக்காமல் போயிட்டு நான் தீபம் ஏற்ற மாட்டேன், குளிக்காமல் பூஜை அறைக்கே போக மாட்டேன் அப்படின்றவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றின பலனை முழுமையாக பெறணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாங்க. இவங்களும் செய்யலாம், அவங்களும் செய்யலாங்க. நான் வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன், நான் இந்த விஷயத்தை செய்யலாம்னா தாராளமாக செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து இந்த காக்கா, குருவி, பறவைகள், புழு, பூச்சியெல்லாம் வந்து உணவை தேடி போவாங்க. அதாவது 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே உணவை தேடி போவோம். அந்த டைமில் நைட்டெல்லாம் அதுங்க தூங்கிட்டு பசியோடு தான் இருக்கும். காலையில் எழுந்து முதல் உணவாக நாம் கொடுக்குற எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை சாப்பிட்டுட்டு மனசார அது வாழ்த்தம் பாருங்கள். அந்த வாழ்த்து நமக்கு வந்து 7 7 ஜென்மத்திற்கும் நல்ல பலனை தருங்க. இதுவரையும் உங்களுக்கு யாருமே சொல்லாத விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நானே செஞ்சுக்கணும், நானே நல்ல பலனை பெறணும் அப்படின்னு நான் ஒருபோதும் நினைக்க மாட்டேங்க. இது எத்தனை பேர் பார்ப்பீங்க, எத்தனை பேர் செய்வீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லக் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணுங்க. நீங்கள் எந்த டைமில் எழுந்துக்கிறீங்களோ, ஒரு வேளை எனக்கு 3 மணிலேருந்து 5 டைம் இந்த டைமில் எந்திரிக்க முடியாது அப்படின்றவங்க கூட என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு 6-7 மணிக்குள்ளே எந்திரிப்பீங்களா? எழுந்துட்டு நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தால் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு ஒரு ஓரமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையோ வெல்லமோ வச்சுருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த வழிபாட்டு முறையை செய்யலாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய ஒரு பரிகாரங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் பற்றின நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேங்க.